ஸ்ரீ பாலசுப்ரமணியர் அருளால் நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவாசு வருடத்தில் பார்த்தீங்கன்னா ஆனி மாத பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் நமது சேனல் வாயிலாக பார்த்தீங்கன்னா தமிழ் மாத பலன்கள், ஆங்கில மாத பலன்கள், கிரக பெயர்ச்சி பலன்கள் அப்படின்னு தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அனைவரும் நல்லபடியாக சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஜாதகங்களும் பார்க்க கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும் ஸ்ரீ பாலசுப்ரமணியார் அருளால் ஒரு மனமார்ந்த நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த மாதம் ஆனி மாதம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்புடைய மாதம், மிகவும் முக்கியமான மாதமாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு இருக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் ஏற்ப கோச்சார நிலையில் ஏற்பட்டிருக்க கிரக மாற்றங்களுக்கு என்ன விதமான பலாபலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத முழுமையாக பார்ப்போம். மேச ராசி நேர்களுக்கு ஆனி மாத பலன் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்ப அந்த வகையில கிரக நிலைகள் எப்படி இருக்குது? உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் கேந்திரஸ்தானம் சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல போய் அற்புதமாக அமர்வு பெற்றிருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. கிரக நிலைகள் உங்களுடைய ராசியிலேயே பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலை. உங்களுடைய ராசியிலிருந்து மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய மிதுன ராசியில பார்த்தீங்கன்னா புதன், சூரியன், குரு அப்படிங்கிற மூன்று கிரகங்கள் அமர்வு பெற்றிருக்குது. நான்காம் இடத்துல செவ்வாய் பிளஸ் கேது உடன் சேர்ந்து அமரக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து பதினோராம் இடத்துல ராகு, பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான். இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளோட உங்களுக்கு இந்த மாதம் அப்படிங்கிறது தொடங்குது. இந்த மாதத்தோட பார்த்தீங்கன்னாக்க ஆனி ஒன்பதாம் தேதி புதன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து ஆனி பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னாக்க ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இதுதான் கிரகத்தின் அமைப்புகள். இந்த அமைப்புகள் உங்களுக்கு என்ன சொல்ல வருது இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறத பார்க்குறோம். மேச ராசியை பொறுத்த வகையில் ரொம்ப சிரமப்பட்டாச்சு. ஏன்னா ராசிநாதன் உங்களுக்கு நான்காம் இடத்துல போயிட்டு ரொம்ப பயங்கரமா நீசமடைஞ்சிட்டார். அந்த நீசமடைஞ்ச ஒரு காரணத்தால் ஐந்து மாத காலங்களாக உங்களால் எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்பட்டுருச்சு. என்ன மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டுச்சு அப்படின்னா, முதல்ல உங்களுக்கே என்ன செய்யறது என்ன பண்ணுறது அப்படிங்கிற மனசில் ஒரு குழப்பமான சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாயிருச்சு. குழப்பமான சூழ்நிலை மட்டும் உருவாகலைங்க, முடிவெடுக்கிறதுலேயே ஒரு குழப்பம் வந்துடுச்சு. வீடு, இடம், வண்டி, வாகனங்கள் சார்ந்த ஒரே ப்ரெஷர், டென்ஷன்.
அது சார்ந்த பிரச்சனைகளை நிறைய சந்திச்சிட்டீங்க. அடுத்து அம்மாவோட உடல்நிலை, உடல் ஆரோக்கியத்திற்காக மருத்துவ செலவு அப்படிங்கிறது நிறையவே செஞ்சிட்டீங்க. ரியல் எஸ்டேட் தொழில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தொழில் கை கொடுக்கல. கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் இருக்கிறவங்களுக்கு கை கொடுக்கல. தொழில் பார்த்தீங்கன்னாக்க நல்ல வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடைக்கவே இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு போச்சு. அதே போல் சகோதரம் சார்ந்த உறவுகளில் ஒற்றுமை இல்லாமல் விரிசல்கள் அதிகமாயிருச்சு. அப்போ அவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இல்லாமல் போயிடுச்சு. பிரிவினை, வாக்குவாதம், பிரிவு அப்படிங்கிறது ஏற்பட்டுருச்சு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரே அலைச்சல், எதற்கெடுத்தாலும் ஒரு வேலையை செய்கிறதுக்கு நான்கு ஐந்து தடவை முயற்சி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்படி செஞ்சும் அந்த வேலையில் ஒரு முன்னேற்றம் இல்லாத ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டுருச்சு. இதற்கெல்லாம் காரணம் உங்களுடைய ராசிநாதன் நீசம் பெற்று இருந்ததால் இருந்த அமைப்பு. இப்போ அவர் பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ பெயர்ச்சி ஆகியிருக்கிறதுனால இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பை தரும் வகையில் அமையுது. எண்ணிய காரியங்கள் எண்ணியவாறு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. குழந்தைகளால் உங்களுக்கு மிகப்பெரிய பெருமை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குலதெய்வ அருள் பரிபூரணமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம். இது நாள் வரை நீங்கள் அதை தேடி அலைஞ்சிங்க, இப்போ அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரக்கூடிய மாதமாக இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது இருக்குது. ஒரு அற்புதமான மாதம் இந்த ஆனி மாதம். இந்த மாதத்தோட சிறப்பே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய சிறப்புகள் இருக்குது. என்ன அப்படி ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, ராசியிலேருந்து மூன்றாம் இடத்துல முயற்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல குருவோடு இணைவு பெற்று புதன் சூரியன் இணைவு பெற்று புத ஆதித்யோடு யோகத்தோடு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குருவும் இணைவு பெற்றிருக்கிறார். அப்போ குரு அப்படிங்கிற ஒரு பார்த்தீங்கன்னா அனைத்து விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வகையில் ரொம்ப சிறப்பை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அப்போ மனம் போல் உங்கள் மனசில் எதற்கெல்லாம் வருத்தப்பட்டு ஆசைப்பட்டீங்களோ அவை அனைத்தும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உருவாகிருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா வேலை தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் உண்டு. தொழில் அமைப்பு நல்ல லாபத்தை தரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குருவோட பார்வை அப்படிங்கிறது அற்புதமாக இருக்கிறதுனால தொழில் சார்ந்த லாபம் அப்படிங்கிறது இந்த ஆனி மாதத்துலேருந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். வேலை கிடைக்காத அளவு உறுதியாக வேலை கிடைக்கும்.
அவங்கவுங்களுக்கு எந்தெந்த துறை சார்ந்து முயற்சி செய்கிறீங்க, ஐடி செக்டார் துறை சார்ந்து முயற்சி, இன்ஜினியரிங்கில் முயற்சி பண்ணுறீங்களா, வேலை சார்ந்த விஷயம் உங்களுக்கு உங்களுக்கு எதிர்பார்ப்புக்கு ஏற்றார் போல், தகுதிக்கு ஏற்றார் போல் நல்ல வேலை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்குது. ரொம்ப சிறப்பாக இருக்குது. அப்போ வேலை தொழில் அமைப்புகள் ரொம்ப அற்புதமாக இருக்குது. வியாபாரம் சார்ந்த அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில் அப்போ தான் பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் கமிஷன் தொழில் செய்கிறவங்க, சேல்ஸ் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க, கம்பெனி ப்ராடக்ட் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம், ஏற்றுமதி இறக்குமதி துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் வரக்கூடிய, நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டம். அரசு ஒப்பந்தக்காரர்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இரட்டிப்பு வருமானம்னு சொல்லக்கூடிய வகையில் நல்ல நிறைய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அற்புதமாக மாறியிருக்குது. பாக்கியம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைச்சே தீரணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஜாதக அடிப்படையில் என்ன சொல்கிறீங்கன்னா, லாட்டரி டிக்கெட் யோகம் இருக்கா அப்படின்னு வெளிநாட்டில் வாழக்கூடிய மேசராசி அன்பர்கள்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு தாராளமாக லாட்டரி டிக்கெட் எடுங்க. அதுலேயே காசை போட்டு விரயம் பண்ணாமல் கொஞ்சமாக எடுக்க முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய பிறப்பு சா ஜாதகம் பற்றி பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய முழுமையான ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.